Hello friends, welcome to Pinch of Salt. இந்த காலத்தில் எல்லா பெண்களுக்குமே வேலைக்கு போய் கொஞ்சம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் குடும்பம், குழந்தைங்க இந்த மாதிரி காரணத்தினால நிறைய பெண்களால் வீட்டிலேருந்து வெளியில் போய் ஒர்க் பண்ண முடியறதில்ல. இந்த மாதிரி பெண்கள் வீட்டிலேருந்து வெளியில் போகாமல் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் பத்து ஆன்லைன் பிஸ்னஸ் ஐடியா சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்பட்டால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட். இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ் வந்து இப்போ ஆன்லைனில் ஒன் ஆஃப் the trending பிஸ்னஸ்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் இந்த கிஃப்ட் பாக்ஸஸ்ஸு, கிஃப்ட்டு ரேப்ஸு இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கூட இப்போ ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் அவங்க குழந்தைங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு, பேபி ஷவருக்கு இல்லை கல்யாணத்துக்குலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் இப்போ நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ்க்கு நீங்கள் ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் கிஃப்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். நிறைய பேர் இப்போ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து இந்த கேண்டில்ஸு, ஹோம்மேடு சோப்ஸு இதெல்லாம் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். அதோட ப்ராசஸ் கூட ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்க கிட்டலாம் இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் சோஷியல் மீடியா பேஜில் இதெல்லாம் அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. பத்து கிஃப்ட்டு இல்லை பதினஞ்சு கிஃப்ட்டுக்கு ஆர்டர் வந்தால் கூட நீங்கள் அந்த ஆர்டரை கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். ஆனால் பண்ணுற ஆர்டர்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக நல்ல குவாலிட்டியில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதே கஸ்டமர் உங்ககிட்ட திரும்பியும் ஆர்டர் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குது, ஆனால் மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்டு வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஆன்லைன் டியூஷன். நிறைய டிகிரி முடித்த லேடிஸ் வந்து வேலைக்கு போக முடியாமல் வீட்லேயே இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி சும்மா இருக்க டைமில் ஆன்லைன் டியூஷன் வந்து எடுக்கலாம். ஆன்லைன் டியூஷன்னா இப்போது அதர் ஸ்டேட்டில் இருக்க குழந்தைங்க இல்லை அதர் கண்ட்ரீஸில் இருக்க குழந்தைங்க மேக்ஸிமம் தமிழ் வந்து படிக்க தெரியாமல் எழுத தெரியாமல் இருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள தமிழ் டியூஷன் சேர்த்து விடுறதுக்கு அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க இப்போலாம். அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் தினம் ஒரு மணி நேரம் லாங்குவேஜ் கிளாஸ் எடுக்கலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரி பர்டிகுலரான சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான டியூஷன் கூட one hour one hour conduct பண்ணலாம். இதுவும் முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணலாம்.
இல்லை நான் வீட்டில் இருந்தே டியூஷன் எடுக்கிறேன், எனக்கு வீட்டில் இருந்தே டியூஷன் எடுக்க டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஜுவல்லரி மேக்கிங். டீனேஜர்ஸ் வந்து இந்த பிரேஸ்லெட் மேக்கிங், ஆங்க்லெட் மேக்கிங் இதிலெல்லாம் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. அவங்கவுங்க காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி ஜுவல்லரி போடுறத நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஜுவல்லரி மேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். கற்றுக்கிறதுக்கான டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே ஆன்லைன் வெப்சைட்ஸில் ரீசேல் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி மேக் பண்ணி நீங்கள் அதை வந்து சேல் பண்ணும்போது ப்ராடக்டோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ப்ராஃபிட் மார்ஜினும் அதிகமாக இருக்கும். இந்த ஜுவல்லரி மேக்கிங்க்கான மெட்டீரியல்ஸ் கூட நமக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஜுவல்லரி மேக் பண்ணுறவங்க நிறைய யூனிக் டிசைன்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து அப்படியே நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணலாம். இல்லைன்னா நீங்களே ஒரு ஹோல்சேலராக மாறி ரீசெல்லர்ஸ்க்கு இதை சேல் பண்ணலாம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஆன்லைன் ரீசெல்லிங். இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் ரீசெல்லராக ஜாயின் பண்ணணும். மீஷோவில் ரீசெல்லர் அக்கௌண்ட்டு, ஜிஎஸ்டி அக்கௌண்ட்டு இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கான கேட்லாக்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி அந்தந்த ப்ராடக்ட்டுக்கான மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களோட கேட்லாக் பார்த்து கஸ்டமர் உங்கள் ப்ராடக்டை வாங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து தான் இந்த ப்ராடக்ட்டுக்கான அமௌண்ட்டு கிடைக்கும். இது வந்து நீங்கள் ப்ராடக்டை கையில் வாங்கி சேல் பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே ஹோல்சேலர்கிட்டேருந்து அப்படியே ப்ராடக்டை வாங்கி அப்படியே ரீசேல் பண்ணுற மாதிரியான பிஸ்னஸ்ஸு. இந்த பிஸ்னஸ்க்கு லேப்டாப்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் கையில் மொபைல் இருந்தால் அந்த மொபைலை வச்சே நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஆன்லைன் ரீசெல்லிங் பிஸ்னஸை பற்றியும் உங்களுக்கு டீட்டெயில்டான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஆன்லைன் ரீசெல்லிங்க்குன்னு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து கேண்டில் மேக்கிங். இந்த கேண்டில் மேக்கிங் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன ரிட்டர்ன் பிஸ்னஸ்க்கு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நிறைய டிசைன்ஸில் நிறைய ஃப்ளேவர்ஸில் இந்த கேண்டில் வந்து மேக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணலாம். இல்லைன்னா கிஃப்ட் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கேண்டில் மேக் பண்ணி ஹோல்சேலில் சேல் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஆன்லைன் பிஸ்னஸ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கேண்டில் மேக்கிங் வந்து ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் இல்லை. இதுக்கான வேக்ஸு, அந்த விக்கு எல்லாமே நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஹோம் பேக்கிங். இந்த ஹோம் பேக்கிங்கில் வந்து இப்போல்லாம் நிறைய பேர் customised cakes, chocolates, brownies, muffins இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த கேக்கு, சாக்லேட்ஸு, பிஸ்கட்டு இதெல்லாம் ஹெல்த்தியான முறையில் கூட நிறைய பேர் இப்போ வீட்டில் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளுமே நம்ம கடையில் வாங்குறத விட ஹோம்மேட்னா அதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இன்ட்ரெஸ்ட் காட்டுறோம். ஸோ நீங்கள் பேக்கிங் தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஹெல்த்தியான முறையில் இந்த கேக்கு, பிஸ்கட்ஸு இதெல்லாம் பண்ணி சேல் பண்ணலாம். இப்போது இருக்க மாடர்ன் பேரண்ட்ஸ் கூட நிறைய இந்த ஹெல்த்தியர் வெர்ஷனில் கேக், சாக்லேட்ஸ் எல்லாம் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து தாராளமாக பண்ணலாம். ஆனால் இந்த பேக்கிங்கில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான ப்ராடக்ட்ஸும் டெலிவரி பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற கஸ்டமரை ரீட்டைன் பண்ணிக்க முடியும். ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற business online boutique. YouTube, Instagram எங்கே போனாலும் இந்த ஆன்லைன் பொட்டிக் பிஸ்னஸை வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. சாரீஸு, நைட்டிஸு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறதை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நமக்கு காம்படிஷன் அதிகம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம எந்த பொருள் கொடுக்குறோமோ அதை வந்து குவாலிட்டியாக டெலிவரி பண்ணால் மட்டும் போதும். அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆகிற மாதிரியும் பார்த்துக்கணும். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் கூடயே நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து கஸ்டமைஸ் பண்ணுறதும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து உங்ககிட்ட எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும்னு கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட சேல் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் பேம்பு பேஸ்கெட் மேக்கிங். எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் வீட்டை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணணும், நிறைய யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. காய்கறி வாங்குறதுக்கு, க்ரோசரிஸ் வாங்குறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேம்பு பேஸ்கெட் வந்து இப்போ நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் வந்து யூனிக்காக அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப எக்கோ ஃப்ரெண்ட்லி கூட. அதனால் இந்த மாதிரி பேம்பு பேஸ்கெட்ஸ் வந்து யார் மேக் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் இதை ரீசேல் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஜூட் பேக் மேக்கிங். இந்த ஜூட் பேக் வந்து நிறைய கல்யாணத்தில் ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்குறாங்க. ஆஃபீஸ் லஞ்ச் பேக்ஸாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத ஆஃபீஸ்லேயே இந்த ஜூட் பேக்ஸை வந்து கிஃப்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டிலேயே நிறைய இடத்துல இந்த ஜூட் பேக்குக்கான மெட்டீரியல்ஸ் வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, எப்படி இந்த ஜூட் பேக்ஸ் வந்து ரெடி பண்ணுறதுன்னு கூட அவங்களே டீச் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து தையல் மட்டும் போட தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் ஹெர்பல் காஸ்மெட்டிக்ஸ் மேக் பண்ணுறது. நம்ம எல்லாருமே இப்போ பியூட்டி கான்ஷியஸாக ஆகிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸ் வந்து எந்த கெமிக்கலும் இல்லாத ஹெர்பல் முறையில் தயாரிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை, அதுவும் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸாக ரெடி பண்ணி நீங்கள் அதை வந்து ஆன்லைனில் சேல் பண்ணலாம். ஆன்லைன் பிஸ்னஸில் இது one of the profitable business தான். கெமிக்கல் ஃப்ரீ ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்ன்னு தெரிஞ்சாவே உங்களுக்கு நிறைய பேர் இந்த ப்ராடக்ட்ஸை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோவில் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி பத்து பிஸ்னஸ் ஐடியாஸ் நம்ம பார்த்தோம். இந்த பிஸ்னஸில் ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த பிஸ்னஸை பற்றி டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.